நாடு முழுவதும் வழக்கறிஞர்களின் தொடர் போராட்டத்துக்கு அடிபணிந்தது ஒன்றிய அரசு. வழக்கறிஞர் திருத்த மசோதா 2025 நிறுத்தி வைப்பு. திருத்தப்பட்ட புதிய மசோதா வெளியிடப்படும் என்று அறிவிப்பு. தெலங்கானாவில் சுரங்கப்பாதையில் சிக்கி தவிக்கும் 8 தொழிலாளர்களை மீட்கும் பணி தீவிரம். தேசிய மாநில பேரிடர் மீட்புக் குழுவினர் நவீன இயந்திரங்களை பயன்படுத்தி தேடுதல் வேட்டை. மணிப்பூரில் போலீசாரிடம் கொள்ளையடித்த ஆயுதங்கள் திரும்ப ஒப்படைப்பு. இரு சமூகத்திலும் இருந்தும் ஆயுதங்கள் ஒப்படைக்கும் பணி தீவிரம். ஒடிசா அருகே கொல்கத்தா சென்னை விரைவு ரயில் தடம் புரண்டு விபத்து. ரயில்வே துறையை 21ஆம் நூற்றாண்டிற்கு ஏற்றபடி நவீனப்படுத்த வேண்டும் என ராகுல் காந்தி அறிவுறுத்தல். எல்லை தாண்டி மீன் பிடித்ததாக கூறி ராமேஸ்வரம் மீனவர்கள் 32 பேர் கைது. மீனவர்களின் 5 படகுகளையும் பறிமுதல் செய்து இலங்கை கடற்படை அடாவடி. அழியும் நிலையிலிருந்த வரையாடுகளின் எண்ணிக்கை அதிகரிப்பு. தமிழ்நாடு அரசின் நடவடிக்கையால் அழிவில் இருந்து வரையாடுகள் மீட்பு. ஜம்மு காஷ்மீரில் பள்ளத்தாக்கில் பேருந்து கவிழ்ந்து விபத்து. ஓட்டுநர் உயிரிழப்பு. 18 பேர் படுகாயம். ரஷ்யா உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டுவர நடவடிக்கை. அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் மற்றும் ரஷ்ய அதிபர் புதின் விரைவில் சந்திக்க திட்டம். இன்று TNPSC Group 2 2A முதன்மை தேர்வுக்கான இரண்டாம் தாள் தேர்வு. தமிழ்நாடு முழுவதும் 8000 பேர் பங்கேற்பு. மகா சிவராத்திரியை முன்னிட்டு வரும் 25, 26ஆம் தேதிகளில் சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும். தமிழ்நாடு அரசு விரைவு போக்குவரத்து கழகம் அறிவிப்பு. கத்தார் ஓபன் டென்னிஸ் தொடர் ஆடவர் ஒற்றையர் பிரிவு சாம்பியன் பட்டத்தை தட்டிச் சென்றார் ரஷ்ய வீரர் ரூப்லெவ்.